ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி காவேரியோட அம்மா வந்து தனி வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இனிமேல் நம்மளுக்கு இங்கே என்ன வேலை, மருமையன் சொன்னதுனால தான் நம்ம இந்த வீட்டில் இருந்தோம். இனிமேல் அவரே நம்மளுக்கு நம்ம பொண்ணுக்கு இல்லை அப்படிங்கிற போது எதுக்காக நம்ம இங்கே இருக்கணும், முதல்ல எல்லோரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே தனி வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒவ்வொரு நாளும் காவேரியை போய் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாரு. ஆனால் காவேரி இதுக்கு இடம் கொடுக்குறாப்புலே இல்லை. நீங்கள் வந்து என்ன இப்போ விளாண்டுட்டு இருக்கீங்களா, இப்போ தான் என் வாழ்க்கை வந்து நிம்மதியாக போயிட்டுருக்கு, நீங்கள் என் பக்கத்துலேயே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தாத்தாட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தாத்தாவும் பாட்டியும் போய் வீட்டில் போய் பேசி பார்க்குறாங்க. இங்கே அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து தாத்தாவும் பாட்டியவும் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சும் இப்படி பண்ணிட்டீங்களே, உங்கள் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா பேசுகிறாங்க. எங்கள் தாத்தா எவ்வளோ சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. யாருமே புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாகவே இல்லை. உடனே எங்கள் சாரதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவளோட முடிவு தான் எங்களுக்கு எல்லாமே, அவளே சேர்ந்து வாழணும்னு நினச்சா அவளை நீங்களே கூட்டிகிட்டு போங்க, அவளே இப்படி வேணான்னு சொல்லும்போது எப்படி நாங்கள் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்லிடுறாங்க. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் அடிக்கடி போய் போய் பார்த்துட்டு வர்றாங்க. காவேரி வந்து இறங்கி வர்ற மாதிரியே இல்லை. தாத்தா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், நீங்கள் எப்போ வேணாலும் என்னைய பார்க்க வாங்க, அதே மாதிரி நானும் உங்களை எப்போ வேணாலும் பார்க்க வருவேன். நீங்கள் வந்து எனக்கு விஜய் மூலியமாக தான் கிடச்ச உறவுன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு உண்மையாகவே தாத்தாவாக தான் இருந்திருப்பீங்க போல், அந்தளவுக்கு உங்களை எனக்கு பிடிக்கும். ஆனால் அதுக்காக அவர் கூட வந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு என்னை கட்டாயப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ உன் மனசில் போய் விஜய் கண்டிப்பாக இல்லை என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்குறாரு. உடனே காவேரியும் கண்டிப்பாக இல்லை தாத்தா, இது என்ன கேள்வி, அப்படி இருந்திருந்தால் நான் இந்நேரம் உங்களை இவ்வளோ நேரம் கெஞ்ச விட்டுருப்பேனா, நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தாவும் அப்போ கண்டிப்பாக அவன் மனசில் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, உடனே இங்கே காவேரியும் கண்டிப்பாக இல்லை தாத்தா, நீங்கள் இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, அவருக்கு வந்து வெண்ணிலாவை தான் பிடிக்கும், வெண்ணிலாவே திரும்ப கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எங்கள் தாத்தாவுக்கு டென்ஷன் ஆகுது. இந்த பொண்ணு என்ன இவன் இவ்வளோ இது பண்ணி பேசுகிறோம், ஆனால் அந்த பொண்ணு ஒன்றுமே வந்து இது எசைஞ்சு கொடுக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ரொம்ப கோவமாக வீட்டுக்கு போக இங்கே ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறத பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, என்ன தாத்தா காவேரியை பார்க்க போனீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவள் நல்லா பேசினாளா அவங்கக்கிட்ட, அவள் எப்போ வர்றாளாம் வந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, அவள் வர்றாப்புல இல்லைப்பா, நீ உன் மனசை மாற்றிக்க, இந்த மாதிரி நான் ஆரம்பத்துலேயே சொன்னேன் வெண்ணிலாவால் பெரிய பிரச்சனை வரும்னு, அதே மாதிரியே இப்போ காவேரி என்ன தான் சொன்னாலும் அவள் வீட்டுக்கு வர்ற மாதிரி இல்லை, அவகிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன், விஜய் செஞ்சது தப்பு தான், நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தேன், ஆனால் அவள் வர்றாப்புல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. என்ன தாத்தா சொல்கிறீங்க, அவள் கண்டிப்பாக வரவே மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவள் கண்டிப்பாக வரமாட்டேன்னு சொல்லிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்படியே உடஞ்சி போய் அப்படியே உட்காந்துடுறாரு. உடனே எங்கள் தாத்தா கேட்குறாரு, ஏன்ப்பா விஜய் உன்னால் காவேரி இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன தாத்தா இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு அவள் விட்டு போன அந்த ஒரு வாரமே எனக்கு என்னமோ தீயில் நிற்கிற மாதிரி இருக்குது, என்னால் முடியல தாத்தா, உங்கள்கிட்ட நான் சொன்னால் நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு தான் நான் உங்ககிட்டையும் சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு புரியுதுப்பா, ஆனால் காவேரி வர்ற மாதிரி தெரியலை, அவளுக்கு வர விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் வெண்ணிலா போனால், வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போனால் வேணால் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜயும் அப்படியே உட்காந்துருக்காரு. ஆனால் அது உன்னால் முடியாது, வெண்ணிலாவையும் உன்னால் அனுப்ப முடியாது, அப்போ காவேரி எப்படி வருவா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்லிடுறாரு. உடனே இங்கே விஜய், நான் வெண்ணிலாவை அனுப்பிடுறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, என்னப்பா சொல்கிற, வெண்ணிலாவை அனுப்ப போறியா? ஆமாம் தாத்தா, இவ கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நான் காவேரியவும் கஷ்டப்பட வைக்க முடியாது, அவளுக்கும் என்னை ரொம்பவே பிடிக்கும் தாத்தா, உங்ககிட்ட அவள் சொல்கிறதுலாம் பொய், அவள் என்னை பிடிக்காதுன்னு சொல்லியிருப்பாளே அது எல்லாமே பொய், அவளும் என்னைய மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாள். வெண்ணிலா இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கே அவள் எவ்வளவு தெரியுமா கஷ்டப்பட்டா, அவளை நேரில் இருந்து பார்த்தேன் வேணாம், அதனால் கண்டிப்பாக அவள் கஷ்டப்பட தான் செய்வாள், அதனால் நான் கண்டிப்பாக வெண்ணிலாவை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, உன்னால் இருக்க முடியாது, குற்ற உணர்ச்சி அது இதுன்னு சொன்னியேப்பா அப்படின்னு சொல்ல, உடனே எனக்கு இதுக்கு மேலே வேறு வழி தெரியல தாத்தா, ஒன்று அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி காவேரி தான் எனக்கு வேணும், காவேரி இல்லாமல் என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி நான் அவகிட்ட புரிய வைக்கணும், இல்லை அவளை எங்கேயாவது கொண்டு போய் நான் விடணும், அதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே தாத்தா, நீ என்ன நினைக்கிறதையோ அதை பண்ணு, ஆனால் ஒன்றுக்கு 4 தடவை யோசிச்சு பண்ணு, வெண்ணிலா கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ வருத்தப்படுற மாதிரி இருக்கக்கூடாது, காவேரியை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு அவள் கூடயும் வாழ முடியாமல் நீ இருக்கக்கூடாது, அதனால் பார்த்துக்க, ஆனால் நீ என்ன தான் இது பண்ணாலும் அவள் வருவாளான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா போயிடுறாரு. இங்கே நைட்டு ஃபுல்லாக போய் யோசிக்கிறாரு. இங்கே இந்த பொண்ணை பார்த்தாலும் பாவமாகவும் இருக்குது, இந்த பொண்ணையும் புரிஞ்சுக்கிறணும், ஆனால் விஜயும் புரிஞ்சுக்கிறணும், காவேரிக்கு எப்படி இதை புரிய வைக்க? விஜய் வந்து ஓப்பனாக சொல்லிட்டான், அந்த மாதிரி காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது தாத்தான்னு சொல்லிட்டான். அப்போ விஜய் வந்து கண்டிப்பாக காவேரி மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கான், இப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது தானே நல்லது. ஆனால் காவேரி வாயிலேருந்து வரவே மாட்டுதே, இந்த மாதிரி கஷ்டப்படுற மாதிரியே சொல்ல மாட்றாளே, அவள் ரொம்பலாம் இதாக சொல்கிறா, எனக்கு அவர் கூட வந்து வாழ எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரிலாம் பேசுகிறா, இவளை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியலையே. ஆனால் விஜய்கிட்ட கேட்டால் இப்படி சொல்கிறான், கண்டிப்பாக அவளும் வந்து கஷ்டப்பட தான் தாத்தா செய்வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான், இதில் எதை நம்புறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா நினைக்கிறாரு. சரி விடியட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவரும் தூங்கிடுறாரு. இங்கே காலையில் எழுந்திரிச்சோடனே கல்யாணி வா போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே பாட்டி எதுக்கு எங்கே வர கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணி பாட்டி கூப்பிட்றாங்க. நீ வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போக திரும்பவும் காவேரி வீட்டுக்கா. அவள் வீட்டுக்கு போய் போய் எனக்கு காலு தாங்க வலிக்குது, அவள் வர்றாப்புல தெரியலை, அவள் கண்டிப்பாக வரவே மாட்டாள், இன்றைக்கி போய் நம்ம கூப்பிட்டாப்புல அவள் வந்துடுவாளா, இப்போ தானே போயிட்டு வந்தோம் மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறீங்க, அப்போ உனக்கு விஜயோட வாழ்க்கையில் அக்கறையே இல்லையா அப்படின்னு சொல்ல, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, விஜயோட வாழ்க்கையில் அக்கறை இல்லாமல் இருக்குமா, இவளை போட்டு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பேசாமல் விஜய்க்கு வேறு ஒரு பொண்ணையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் போல். ஆனால் விஜய் வந்து காவேரி காவேரின்னு சொல்லிட்டுல பைத்தியமாக இருக்கான். ஆனால் அவள் பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா, கண்டிப்பாக என் மனசில் விஜய் இல்லவே இல்லைங்கிற மாதிரிலாங்க பேசுகிறான், அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, அப்போ காவேரி வந்து மாறிட்டான்னு தான் எனக்கு தோணுது. அவள் பேசுகிற பேச்சே வந்து என்னமோ விஜய் எனக்கு வேணவே வேணாம், கிட்ட வந்தாலும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறான். இல்லை இல்லை அதெல்லாம் சுத்த பொய் அப்படின்னு சொல்ல, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இன்றைக்கி உனக்கே புரியும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிவிட்டு தாத்தாவை கூட்டிகிட்டு போக, என்னங்க சொல்கிறீங்க, நான் அங்கே போய் நான் பேசுவேன், நீ ஒரு வார்த்தை கூட பேசாத, பேசாமல் இரு, நான் பேசுகிறதுக்கு மட்டும் ஆமாம் ஆமான்னு தலையை மட்டும் ஆட்டு, புரியுதா? என்னங்க இது இப்படி சொல்கிறீங்க, தலையை ஆட்டவா, என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. புரியாத வரை நல்லா தான் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா இது பண்ணுறாங்க. எங்கம்மா காவேரி அப்படின்னு கேட்க, அவள் குளிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்களும் டெய்லி வந்து வந்து தான் போகிறீங்க, ஆனால் அவள் மனசு மாறுற மாதிரி தெரியலை, என்னை இந்த பேச்சை எடுத்தாலே வாயை மூடுன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, உடனே இங்கே தாத்தாவும் ஆனால் இனிமேல் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாங்க. உடனே இங்கே தாத்தா சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே காவேரியும் இறங்கி வந்துடுறாங்க. உடனே தாத்தாவை பார்த்துட்டு, என்ன தாத்தா இன்னைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னம்மா எங்களை பார்த்தா உனக்கு கிண்டலாக இருக்குது போல், நாங்கள் டெய்லி வந்து உன்னைய கூப்பிட்றதுனால என்னமோ இதான் நினைக்கிற போலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ச்சே ச்சே இல்லை தாத்தா அப்படிலாம் இல்லை, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் தாத்தா பேசினேன், உங்களுக்கு என்ன, என்னைய நீங்கள் டெய்லி பார்க்க வந்தால் கூட எனக்கு பிரச்சனையே இல்லை, ஆனால் அவர் டாபிக் மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா இனிமேல் உன்கிட்ட அவனோட டாப்பிக்கே நான் பேச மாட்டேம்மா, அதுக்கான சந்தர்ப்பமும் அமையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே எங்கள் காவேரியோட முகமே மாறுது ஒரு மாதிரி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம்மா உன்னையும் எத்தனை நாள் தான் நாங்களும் தொந்தரவு பண்ணுவோம் பாத்தியா, இப்போ நான் வந்தது கூட உனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் நீ ஃபீல் பண்ணுற. ச்சே ச்சே இல்லை தாத்தா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ மனசுக்குள்ளே நினப்ப, இந்த கிழவனுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு நினப்ப, இல்லை என்ன தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் இனிமேல் உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேம்மா, ஏன்னா நாங்கள் தான் விஜய்க்கு வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னவா சொல்ல, என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே ஆமாம்மா உன்னையும் எத்தனை நாள் தான் நாங்களும் கெஞ்சுவோம், நீ அவன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லைன்னு சொல்லிட்ட, அவனை பிரிஞ்சு வந்ததுனால நீ ஃபீல் பண்ணலை, என்னைய வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்ட, காலத்துக்கும் உன்னையவே தொந்தரவு பண்ணிகிட்ருக்க முடியுமா, நானும் இந்த பாட்டியும் எத்தனை நாள் விஜயோடு இருக்க முடியும் சொல்லு, அதனால தான் விஜய்க்கு வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்ல, வேற ஒரு பொண்ணையா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, அதை பற்றிலாம் உனக்கு என்னம்மா கவலை, நாங்கள் வந்து நாளைக்கு கல்யாணம் வச்சுருக்கோம் அவனுக்கு, அதான் சும்மா இந்த பக்கமாக வந்தோம் ஒரு வேலையா, சரி அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம், இனிமேல் உன்னையும் நாங்கள் தொந்தரவே பண்ண மாட்டோம்மா, நீ நிம்மதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி அப்படியே முழிக்கிறாங்க, அப்படியே பயம் அவங்க கண்ணில் தெரியுது. உடனே எங்கள் தாத்தா வந்து பார்க்க எங்கள் பாட்டிக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, என்ன அவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. நம்மளை தலையை தலையை வேறு ஆட்ட சொன்னார் ஆமாங்கிற மாதிரி நினச்சிட்டு, ஆமாம் காவேரி இந்த மாதிரி நாங்கள் ஒரு பொண்ணை பார்த்துட்டோம், விஜய்க்கு பெருசாக ஈடுபாடு இல்லை தான், ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணும்போதும் வெண்ணிலா வெண்ணிலான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தான், ஆனால் வந்து இப்போ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் கூட அவன் வெண்ணிலா வெண்ணிலான்லாம் சொல்ல மாட்டான். அது மாதிரி காவேரி காவேரின்னு கேட்கவும் மாட்டான். வெண்ணிலாவுக்கும் இந்த காலத்தில் சரியாகிற மாதிரி தெரியலை. அதனால தான் நான் எனக்கும் இப்போவும் ரொம்ப முடியலை. தாத்தாவுக்குமே அடிக்கடி மாத்திரை மருந்துன்னு சொல்லிட்டு செலவு பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பேரன் நாங்கள் எங்கள் காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு யார்கிட்டையாவது நல்ல ஒருத்தவங்கக்கிட்ட பிடிச்சி கொடுக்கணுன்னு தான் நாங்கள் நினச்சிட்ருக்கோம். என் பேரனுக்கு ஒரு நல்ல குடும்பம் அமையணும். அதனால தான் இப்படி வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக வந்து குடும்பம் விருத்தி ஆகுமா என்னென்னு தெரியலை. ஏன்னா அவளே ஒன்றுமே வந்து உணர்ச்சியே இல்லாமல் அப்படியே பேபேன்னு உட்காந்துட்ருக்கா. அதனால தான் நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். இந்த மாதிரி நல்ல பொண்ணு தான், எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான், நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சிட்டோம். அதை அந்த பொண்ணுகிட்டையும் எல்லா விஷயத்தையுமே நாங்கள் சொல்லிட்டோம். அவளுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏன்னா சொந்தக்கார பொண்ணுனால எங்கள் குடும்பத்தை பற்றி நல்லாவே தெரியும். அதனால் அவளும் சரின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல உடனே எங்கள் தாத்தா, அடி பாவி, நான் சும்மா தலையை தலையை ஆட்ட சொன்னேன், நீ என்னென்னா எக்ஸ்ட்ரா இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்கன்னு சொல்ல உடனே இங்கே காவேரிக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க, வெண்ணிலா வீட்டில் இருக்கும்போது இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, அப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் வெண்ணிலாவே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இங்கே பாரும்மா, உனக்கும் விஜய்க்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு, நீ வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணதெல்லாம் பொய் கல்யாணம்னு சொல்லிட்ட, அதனால் உன்கிட்ட டைவர்ஸ் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், எங்கள் பேரன் வாழ்க்கையில் நாங்கள் வெண்ணிலா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இல்லை வேறு யாரையோ கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அப்படி இருந்தால் உனக்கு என்னம்மா செய்யுது? அதனால் நீ இனிமேல் சந்தோஷமா இரு. இனிமேல் இந்த தாத்தா வந்து உன்கிட்ட என் பேரன்ட்ட பேசு பேசு அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நாளைக்கு ஒரு 10 மணிக்கு இந்த கோயிலில் கல்யாணம், அதனால தான்மா அங்கிட்டு வந்தோம், ஒரு வேலையாக தான் வந்தோம். சரி உன்னைய அப்படியே பார்த்துட்டு போகலாம், இனிமேல் உன்னைய வந்து பார்க்க முடியுமான்னு தெரியலை. ஏன்னா என் பேரனையும் அந்த புதுசாக வரப்போகிற பேத்தியும் பார்க்கவுமே எனக்கு கரெக்டாக இருக்கும் டைமு, அதுதான் கடைசியாக ஒரு தடவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரிக்கு கோவம் தாங்க முடியல, அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க. தாத்தா நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம்மா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சாரதா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாட்டையும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஐயா என்னய்யா இப்படி அவசரப்பட்டு இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல, என்னம்மா அவசரப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்க, நானும் 6-7 மாதமாக உன் வீட்டுக்கு வந்து வந்து போய்கிட்டு இருக்கேன், காவேரியிலேருந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே தெரியலை. எனக்கு என்னமோ காவேரியை நாங்கள் தான் தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்குது. காவேரி நல்லா தெளிவான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கா, கண்டிப்பாக காவேரிக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கிளம்பிடுறாரு. உடனே இங்கே பாத்தியாடி இப்படி வேற ஒரு பொண்ணை பார்த்து இந்த கட்டி வைக்க போகிறாங்க, எத்தனை நாள் இந்த பெரியவர் வீடு தேடி வந்திருப்பார், அவரை எப்படி நீ இது பண்ண, இப்போ அவருக்கே தெரிஞ்சு வச்சு உன்னையெல்லாம் வந்து உன்னைய காலை பிடிச்சலாம் ஒரு பிரயோஜனம் இல்லை, நீ ஒன்றுத்துக்கு உதவாதவ, நீ ஒரு அடங்காப்பிடாரின்னு, அதனால தான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துட்டாங்க போல். சரி அந்த பொண்ணோடையாவது அந்த பையன் சந்தோஷமாக இருக்கட்டும், சரி ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு தானே அந்த பையனுமே எவ்வளவு இறங்கி இறங்கி வந்தாப்புல, இந்த மாதிரி நீ மனசு இறங்குனியாடி அப்படின்னு சொல்ல இங்கே அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க காவேரி. ஒரு இவ்வளோ நாள் எல்லோரும் தேடி தேடி விஜய் மாற்றி விஜய், அதுக்கப்புறம் அவங்க பாட்டி எங்கிட்ட தாத்தான்னு எல்லோரும் மாற்றி மாற்றி வந்தப்போ நம்மளுக்கு அறிவு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரூம் அடைச்சிட்டு போய் அழுகுறாங்க.
எப்படி இவர் சம்மதிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலைங்க. விஜய்க்கு கால் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி காவேரி கண்டிப்பாக உனக்கு கால் பண்ணுவா, நீ அட்டன் பண்ணாதன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே இங்கே விஜயுமே வந்து என்ன தாத்தா என்னாச்சு, ஏன் அட்டன் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க, காவேரி எனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்கிறா. இங்கே விஜய் இன்னைக்கு மட்டுமாவது நான் சொல்கிறத கேளு, நீ வந்து காவேரி கால் பண்ணால் நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜயும் சரின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அவருக்கு கால் பண்ணி பார்க்கலாமா, அவர்கிட்ட கேட்கலாமா, ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்கலாமா, அவர்கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக தாத்தா வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணியிருக்கணும். விஜய் வந்து யாரையும் கல்யாணம்லாம் பண்ண மாட்டார், எனக்கு தெரியும், இவர் ஏதோ பொய் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு திரும்ப ஃபோன் எடுத்து எப்படி இவர்கிட்ட பேசுகிறது, இவருக்கு பண்ணும்போதெல்லாம் நம்ம அட்டன் பண்ணாமல் இருந்துட்டோமே, இப்போ எப்படி அவர்கிட்ட பேசுகிறதுன்னு சொல்லிட்டு சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் விஜய் வந்து என்ன தாத்தா சொன்ன மாதிரி கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இவர் வேறு எடுக்க வேணான்னு சொல்லிட்டாரே, இவளே எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணுறா, அட்டன் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இல்லை தாத்தா சொன்னது ஞாபகம் வருது, இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் நான் சொன்னதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் எடுக்காமல் இருக்க உடனே காவேரி நினைக்கிறாங்க, ஓ அப்போ நீங்களும் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டீங்க, அதானே என் காலை அட்டன் பண்ண மாட்டேறீங்க, சீ உங்களை மாதிரி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அப்படியே உள்ளக்க போய் ரூம் அடைச்சிட்டு உட்காந்துட்ருக்க. இங்கே சாரதா வந்து ஏய் வெளியே வாடி ஃபஸ்ட்டு, என்னடி சாப்பிட்றி வந்து, அதான் உனக்கு பிடிக்கலன்னு ஆயிடுச்சு, அந்த பையனா சந்தோஷமாக இருக்கட்டுமே, மறுபடியும் எதுக்குடி இப்போ ரூம் அடைச்சிட்டு உள்ளக்கே கிடக்குற, அம்மா நீ முதல்ல போயிரு, நீ முதல்ல அங்கிட்டு போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா போட்டு திட்டுறாங்க. எப்படியோ தொலைஞ்சு போ, நான் ஒன்றும் பயப்படலை, நீ கண்டிப்பாக சாகையெல்லாம் மாட்டேன்னு எனக்கு தெரியும், உள்ளக்கே கிட அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போயிடுறாங்க. இங்கே அடுத்த நாள் நைட்டு ஃபுல்லாக கதவே திறக்கலைங்க. கங்கா எல்லோரும் வந்து தட்டுறாங்க. கங்காக்கெலாம் விஷயம் தெரிஞ்சு போச்சு. காவேரி இப்போ கூட பிரச்சனை இல்லை வா, இப்போ கூட நம்ம வீட்டில் போய் பேசிட்டு வரலாம், நீ இப்படியே வீட்டுக்குள்ளே என்ன அடைஞ்சு கிடந்துக்கிட்டு இருக்க, முதல்ல வாடி வெளியே வாடின்னு சொல்லிட்டு கங்கா கூப்பிடுறாங்க. வேணாங்க்கா, எனக்காக யாரும் பேச வேணாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க இன்னைக்கு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே காலையிலையும் விடியுது. காலையில் விடிஞ்சு 9 மணி ஆகுது. அப்பயுமே இங்கே சாரதாலாம் வெளியே வாடி வாடின்னு சொல்கிறாங்க. இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாடி போய் பேசலாம் அப்படின்னு சொன்னால் இங்கே அரை மணி நேரம் தான் கிடக்கு தாத்தா சொன்ன டைமுக்கு. இங்கே அந்த கோயிலோட அட்ரஸும் இங்கே காவேரிக்கு நல்லாவே தெரியும். காவேரியால் இருக்க முடியலை, அப்படியே கொந்தளிச்சு போய் டக்குன்னு வெளியே கிளம்புறாங்க. கதவை திறக்க எங்கள் சாரதா, ஏய் என்னடி இப்படி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்ல இங்கே சாரதா தள்ளி விட்டுட்டு இருமா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இங்கே சாரதாக்கு இப்போ அடிச்சுக்க பிடிச்சிக்கோன்னு ஓடுனா என்னமோ தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கங்கா கிட்ட சொல்லி இவரை வாடி நம்மளும் போவோம், என்ன நடக்குதுன்னு தெரில, இவ வேற இப்படி கிளம்பி போகிறா வான்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாரும் ஒரு ஆட்டோவை பிடிச்சி கிளம்பி போகிறாங்க. இங்கே காவேரி பின்னாடியே அந்த கோயில் எந்த கோயில்னு உனக்கு ஞாபகம் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஞாபகம் இருக்குடி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கல்யாணமும் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே நின்றுட்டுருக்காங்க. எங்கள் காவேரி வந்து ஓடி போய் எங்கே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாலி கட்டுறதுக்கு எல்லாருமே ஏற்பாடு பண்ணி அர்ச்சனையெல்லாம் எல்லோரும் தூக்கி போட்டுறாங்க. காவேரி அப்போ தான் ஓடி போய் அப்படியே நிற்கிறாங்க.
நின்றா இங்கே அப்படியே அவங்களுக்கு தலையெல்லாம் சுற்றுது. இங்கே அப்படியே தலையெல்லாம் சுற்றி போய் கீழே அப்படியே உட்காந்துடுறாங்க. தாத்தாவும் பாட்டியும் ஓடியாந்து, ஏ காவேரி என்னம்மா இப்போ வந்திருக்க, இப்போ போய் நீ வந்திருக்கியே, ரொம்ப லேட்டுமா நீ, எதுக்காக இப்போ ஓடியாந்த? ஓ விஜய் யாரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற போகிறான்னு ஆவலில் ஓடியாந்தியா? உனக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் பொண்ணை காட்டாமல் போயிடுவோம்மா, அதுக்காக இப்படியா ஓடியாடுறது, ஏங்க இவளுக்கு தண்ணி ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் கூட என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் எங்கேம்மா உன்னை ஏமாற்றினோம், நீங்கள் தான் வந்து எங்களை ஏமாற்றிட்டீங்க. நாங்களும் எவ்வளோ நாள் உங்கள் வீட்டுக்கு அலைஞ்சிருப்போம். விஜய் வந்து செஞ்ச தப்பை இது பண்ணி உன்கிட்ட எத்தனை நாள் பேச வந்திருப்பான், அப்போ எல்லாம் நீ செவி கொடுத்து கேட்கல. இப்போ கல்யாணமே முடிஞ்சு போச்சு, இப்போ இப்படி ஓடியாந்துருக்கா அப்படின்னு சொல்லும்போதே இங்கே காவேரியோட குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து பின்னாடி நிற்கிறாங்க. என்னம்மா நீங்கள்லாம் இப்போ தான் வந்திருக்கீங்களா, கல்யாணமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்ல, உடனே தாத்தாவும் எல்லாமே நம்ம கையில் இல்லைம்மா எதுவுமே, நான் நேற்றே வந்து கடைசியாக சொன்னேன், அப்பையும் வந்து நீங்கள் எதுவுமே சொல்லலை, பாருங்கள் கல்யாணமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே அழுகுறாங்க, ஆன்னு கடந்து கத்துறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நிற்கிறாரு. விஜய் வந்து நின்றுட்டு வேட்டி சட்டையெல்லாம் போட்டிருக்காரு, ஆனால் கழுத்தில் மாலையெல்லாம் இல்லை. ஏய் காவேரி என்ன ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பிடிச்சி தூக்க, உடனே இங்கே காவேரி வந்து விஜயோட கன்னத்துலேயே சடார் சடார்னு அடிக்கிறாங்க. இப்படி என்னை ஏமாற்றிட்டேல, இப்படி நீ பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உனக்கு வெண்ணிலாவையும் விட்டுட்டு இப்போ புதுசாக ஒரு பொண்ணு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு சட்டையை பிடிச்சிட்டு உழுக்குறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. இப்படியே தாத்தாவே பார்க்க தாத்தா வந்து இப்படி கண்ணடிக்கிறாரு. உடனே எங்கள் விஜய் என்ன உனக்கு ஒன்றுமே புரியல, ஏய் காவேரி என்ன இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, உனக்கு எவ்வளோ தைரியம், உனக்கு புதுசாக ஒரு பொண்ணு கேட்குது, என்ன நீ வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், சரி என்னால் தான் என் கூட தான் உன்னால் வாழ முடியலை, நான் தான் உன் கூட வாழ கொடுத்து வைக்கல, சரி வெண்ணிலாவாவது முடியாதவ அவளோடையாவது வாழ்ந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பேன். அவளையும் விட்டுட்டு என்னையும் விட்டுட்டு இப்படி இன்னொருத்தி உனக்கு கேட்டிருக்கு, என்ன உன் மூஞ்சிக்கு இன்னொருத்தி வேற கேட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அடிக்க, ஏய் காவேரி என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கா, என்ன உனக்கு பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன தாத்தா அவள் பண்ணிகிட்ருக்கா, எனக்கு இன்னொருத்தி கேட்டிருக்கா, என்ன தாத்தா அவள் லூஸ் ஆகிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, நேற்று அவள் வீட்டுக்கு போயிருந்தோம்ல, இந்த மாதிரி விஜய்க்கு வந்து கோயிலில் வச்சு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், அதில் தான் இப்படி பதறி அடித்து போய் ஓடியாந்துருக்கா, இவ்வளோ நாள்லேயே நம்மக்கிட்ட வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாள்ல, இந்த மாதிரி எனக்கு விஜய் பிடிக்காது, அவர் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறட்டும், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொன்னால, இன்றைக்கி அவளோட வேஷம் எல்லாம் கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. உடனே ஓ அதனால தான் மேடம் இப்படி அடிச்சு பிடிச்சிக்க வந்திருக்காராங்களா, இதில் என்னைய வேறு சப்பு சப்புன்னு போட்டு இப்படி அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி இப்படியே முழிக்கிறாங்க. என்னங்கய்யா சொல்கிறீங்க, அப்போ விஜய் தம்பிக்கு இன்னைக்கு கல்யாணம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்க, இல்லைம்மா எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம், விஜய்க்கெல்லாம் கல்யாணம் இல்லை. அப்போ இப்படி கிளம்பி நிற்கிது? அவங்க வீட்டில் அந்த வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க, அதனால் இன்னைக்கு இதுன்னு பார்த்து அவன் கட்டிட்டு வந்தான், மாப்பிள்ளை மாதிரி இருக்கான்ல என் பேரன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே இங்கே எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஆனால் என் பேத்தி தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, ஓடி வந்திருப்பாப்புலையே அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டிலேருந்தே ஓடி வந்திருப்பாப்புலையே அப்படின்னு சொல்ல, உடனே இப்போயாவது உன் வேஷம் வெளிச்சத்துக்கு வந்துச்சேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. எங்கள் காவேரிக்கு ரொம்ப கேவலமாக போயிடுச்சு, அப்படியே கண்ணை பொத்திட்டு நிற்க, இங்கே சரி சரி நம்மளாம் அங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜய் வந்து காவேரியை பார்த்து சிரிக்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. கண்ணை அப்படியே கையை வச்சு மறைச்சிட்டு இப்படியே இருக்க, என்ன என்ன சொன்னீங்க மேடம், இந்த மாதிரி நீங்கள் நான் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்களா, அப்போ வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எங்கள் காவேரி இப்படியே சிரிக்கிறாங்க. அப்போ வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணியிருந்தா இங்கே சந்தோஷப்பட்டிருப்பீங்க தாத்தா, அப்போ நாளைக்கே எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கள் வெண்ணிலாவோட, காவேரி ஆசைப்பட்டுட்டா கண்டிப்பாக வெண்ணிலாவை நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, ரெடி பண்ணிடலாம்ப்பா, நாளைக்கே கூட நான் இன்றைக்கே கூட ரெடி பண்ணிடலாம், நீ உனக்கு மாப்பிள்ளை விஷயத்தில் நீ அப்படியே நல்லா தான் இருக்க, வெண்ணிலாவை ஒரு சேலையை மட்டும் கட்ட வச்சிடலாம், இல்லை சுடிதாரில் கூட ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணிடலாமா, நீ நிற்கிறதோட நீயும் அப்படியே அச்சதையெல்லாம் எடுத்து போட்டினா எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே சிரிக்கிறாங்க. என்னைய போட்டு நல்லா அடிச்சிட்டில்ல உன்னை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து அடிக்க போகிறாரு. உடனே காவேரி வந்து அப்படியே நிற்கவும் இங்கே விஜய் வந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்றாரு. என்ன ரொம்ப பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு இந்த பிளான் தெரியவே செய்யாது, நீ அடிக்கிறதா இருந்தால் தாத்தாவை தான் அடிக்கணும், தாத்தா தான் இப்படி ஒரு பிளானே போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே காவேரியும் தலையாட்டுறாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீ சேருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எவ்வளோ நாள் நாங்கள் வந்து வந்து போராடினோம், ஆனால் எங்களால் முடியாததை தாத்தா அப்படி ஒரு ஐடியாவால் பண்ணி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி சிரிக்கிறாங்க. என்ன அடி மடி காவேரி கண்ணம்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி வந்து கன்னத்தை அப்படியே தேய்ச்சி விட்றாங்க. உடனே விஜய் சிரிக்கிறாரு. அடிச்சும் போட்டு தேய்ச்சி வேற விட்றீங்களோ மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எங்கள் தாத்தா தூரத்துலேருந்து கேட்குறாரு, என்னப்பா முடிஞ்சிருச்சா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே கட்டி பிடிச்சி நின்றவங்க விலகிடுறாங்க. உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, தாத்தா கொஞ்சம் லேட்டாக வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பா இது கோயில்ப்பா, இங்கே நின்று ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜயும், என்ன காவேரி இப்போயாவது என் கூட வருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே கங்கா சொல்கிறாங்க, இப்போயாவது வருவியாவா, இவளை முதல்ல கூட்டிகிட்டு போயிருங்க, இவளை வீட்டில் வச்சுக்கிட்டு நாங்கள் நிம்மதியாகவே இருக்க முடியல, இவளை கூட்டிகிட்டு போங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாடி அங்கே இருந்துட்டு இவர் நினப்பா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு நீ அங்கேயே போய் இருந்துரு, இனிமேல் வீட்டு பக்கம் வந்து அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கும் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.